கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மார்க்கு 9ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் 44ஆம் வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அவியாத அக்கினியுள்ள நரகத்திலே போவதை பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். அடுத்துதான் மிக முக்கியமான ஒரு வார்த்தை. அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். உன் கை உனக்கு நன்மைக்காக, உனக்கு நன்மை செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கை அதுவே உனக்கு தீமையை கொண்டு வரும் என்று சொன்னால், ஒரு தீமையான காரியங்களை, தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை செய்யும் என்று சொன்னால், நாம் அதை தரித்து போடுவது, இந்த சரீரத்தை விட்டே எடுத்து போடுவது நல்லது என்று தேவன் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஏன் என்று சொன்னால், இந்த முழு சரீரமும் அந்த பாவத்தின் நிமித்தம் நரகத்திற்குள் போகக்கூடும். அங்கே என்ன நடக்கிறது? வேதம் கூறுகிறது, அங்கே உன் புழு சாகாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இதே போல தொடர்ந்து அடுத்த 4 வசனங்களில், உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்கினால், உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால், இதே என்று சொல்லி 3 தடவை இயேசு கிறிஸ்து கூறுகிறார். உன் புழு சாகாமலும் உன் அக்கினி அவியாமலும் இருக்கும், அதாவது அணைந்து போகாமல் இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இதன் அர்த்தம் என்ன என்பதை குறித்து தான் இன்று நாம் செய்தியிலே பார்க்க போகிறோம். ஆம், நாம் ஒரு மனிதன் இந்த பூமியிலே மரிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? அந்த மனிதனை கொண்டு போய் சிலர் இந்த பூமியின் கீழ் புதைத்து அடக்கம் பண்ணுகிறார்கள். அந்த நாட்களிலே கற்குகைகளிலே அடக்கம் பண்ணினார்கள். சிலர் என்ன செய்கிறார்கள்? அந்த சரீரத்தை கொண்டு போய் அக்கினியினால் எரியூட்டுகிறார்கள். இந்த நாட்களிலே மின்சாரம் மூலமாகவும் அந்த சரீரத்தை எரித்து தகனித்து சாம்பலாக்குகிறார்கள். எது எப்படியோ தேவாதி தேவன் மனிதனுக்கு கொடுத்த சாபத்தை போல இந்த சரீரம் மண்ணோடு மண்ணாக மக்கி போகிறது. ஆம், இந்த சரீரத்தை புதைக்கும் பொழுது என்ன நடக்கிறது? இந்த சரீரத்தில் இருந்து புழுக்கள் உருவாக ஆரம்பிக்கிறது. இந்த சரீரம் கெட்டு போக ஆரம்பிக்கிறது.
அது மாத்திரமல்ல, இந்த பூமியில் உள்ள மண்ணில் உள்ள புழுக்களும் இணைந்து கொண்டு, பூச்சிகளும் இணைந்து கொண்டு இந்த சரீரத்தை அப்படியே தின்று இந்த சரீரத்தை மக்கி மண்ணோடு மண்ணாக கொண்டு போய் விடுகிறது. அதே போலதான் நாம் இந்த சரீரத்தை இறந்த பின்பு எரிக்கும் பொழுதும் அப்படியே சாம்பலாக அது மாறி எரிந்து நன்றாக எரிகிறது. ஒரு கட்டத்தில் அப்படியே சாம்பலாகும் பொழுது இந்த சரீரம் முழுவதும் எரிந்து அப்படியே அணைந்து போய்விடுகிறது அந்த தீ. ஆனால் இந்த பூமியின் கடைசி நாட்களில் இந்த பூமிக்கு ஒரு முடிவை தேவன் குறித்திருக்கிறார். இந்த பூமி இதே போல என்றென்றும் நடப்பது இல்லை. ஒரு நாள் தேவன் குறித்திருக்கிறார். அந்த நாளில் என்ன சம்பவிக்கும் என்பதை நாம் வெளிப்படுத்துதல் 20ஆம் அதிகாரத்தை இப்படியாக வாசிக்கிறோம். பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதின்மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடங் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். மரித்தவர்கள் சிறியோர் பெரியோர் அத்தனை பேரும் தேவனுக்கு முன்பதாக கடைசி நாட்களிலே இந்த பூமியும் வானமும் அழியும் அந்த நாட்களிலே நம்மை படைத்த தேவனுக்கு முன்பதாக போய் நிற்கிறார்கள். அடுத்து என்ன சம்பவிக்கிறது? வேதம் கூறுகிறது, அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். தேவனுக்கு முன்பதாக நாம் கடைசி நாட்களிலே நிற்கும் பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்படுகிறது. அது என்ன புஸ்தகம்? இந்த பூமியிலே நாம் செய்த ஒவ்வொரு கிரியைகளும், நல்ல கிரியைகளும் கெட்ட கிரியைகளும் புஸ்தகங்களிலே பதியப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த புஸ்தகங்கள் திறக்கப்படுகிறது. ஜீவ புஸ்தகம் என்ற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அந்த புஸ்தகத்தில் யார் பெயரெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் பரலோகத்திற்கு போவார்கள், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுவார்கள். ஆகவேதான் அந்த புஸ்தகத்திற்கு பெயரே ஜீவ புஸ்தகம். அப்படிப்பட்ட புஸ்தகங்களை திறக்கப்படுகிறது. உங்கள் பெயர் இருக்கிறதா என்று பார்க்கப்படுகிறது. நீங்கள் செய்த நன்மைகள் தீமைகள் வேற புஸ்தகங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அதன் பெயர் ஞாபக புஸ்தகம் என்று கூட இருக்கும். அந்த புஸ்தகத்திலே உங்களுடைய கிரியைகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அதன்படி உங்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பு கடைசி நாட்களில் கொடுக்கப்படுகிறது. எப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு? அதை குறித்து வேதம் கூறுகிறது. அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன.
இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் அவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இல்லாதவன் அப்படி என்று சொன்னால் அவன் தேவனை மறுதலித்தவன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவன், தன் பாவங்கள் நீங்க கழுவப்படாதவன், தன் அக்கிரமத்திலே வாழ்ந்தவன், தன் பாவங்களிலே செத்தவன். அவனுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே இல்லாமல் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் அக்கினி கடலிலே தள்ளப்படுகிறார்கள். வேதம் கூறுகிறது அது இரண்டாம் மரணம் என்று. முதல் மரணம் நமக்கு நடக்கும் பொழுது, நம்முடைய சரீரத்தை புதைக்கும் பொழுது பூச்சிக்கள் புழுக்கள் நம்மை தின்று அழிக்கிறது. இல்லாவிட்டால் நெருப்பிலே போடப்படும் பொழுது இந்த சரீரத்தை நெருப்பு எரிந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து அது அணைந்து போகிறது. ஆனால் இந்த நரகத்திலே நமக்கு அப்படிப்பட்ட காரியம் சம்பவிப்பது இல்லை. பூச்சிக்கள் புழுக்கள் நம்மை தின்று கொண்டே இருக்கும். அதை தான் வேதம் கூறுகிறது, புழு சாவாமலும் இருக்கிறது என்று, தின்று கொண்டே இருக்கிறது. அக்கினி அவியாமலும் இருக்கிறது. அக்கினி நம்மை எரித்து கொண்டே இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நாம் என்ன விளங்கிக் கொள்ள முடிகிறது? இந்த சரீரம் அழிவை அடையவே அடையாது. நித்திய நித்திய காலமாய் இந்த சரீரம் அழிவை அடையாமல் இந்த வேதனை அனுபவித்து கொண்டே இருக்கும் என்றுதான் இயேசு கிறிஸ்து அப்படியாக கூறினார். உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ நரகத்திலே வேதனைப்படுவதை பார்க்கிலும் நித்திய நித்தியமாய் நீ இந்த வேதனை படுவதை காட்டிலும் உன் புழு சாகாமலும் உன் அக்கினி அவியாமலும் நீ வேதனை பட்டுக்கொண்டே இருப்பதை பார்க்கிலும் இந்த கையை நீர் தற்காலிகமாய் தரித்து போடுவது நலமாய் இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து அவ்வளவு தூரம் அந்த நரகத்திற்கு நாம் போகக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காக அப்படியாக கூறினார். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை ஜீவ புஸ்தகத்தில் நமது பெயர் எழுதப்பட்டிருக்கும் என்று சொன்னார், நாம் பரலோக ராஜ்யத்திற்கு போவோம், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். அது இந்த பூமியில் உள்ள ஜீவன் அல்ல. இந்த பூமியிலே நம்முடைய ஜீவன் வேதனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறது, துக்கத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறது, பாடுகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறது, வயதான காரியங்கள் பலவீனங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறது, நோய்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறது. ஆனால் பரலோக ராஜ்யத்திலே நாம் பெறப்போகும் நித்திய ஜீவன், இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவன், இவை எல்லாவற்றையும் எதிராக இருக்க போகிறது. ஒரு நாளும் நமக்கு வயதாக போவது இல்லை, நோய் நொடிகள் நம்மை தொடுவது இல்லை, வேதனைகள் நம்மை நெருக்குவதில்லை, மரணம் நம்மை வருவதில்லை.
நமக்கு நித்திய ஜீவனை தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஜீவன். அப்படி என்று சொன்னால் என்ன? நம்முடைய வாழ்க்கை ஒரு சமாதானமான, சந்தோஷமான, முடிவே இல்லாத நித்திய வாழ்வாக தேவாதி தேவனோடு, பரிசுத்த தேவனோடு, மகிமையுள்ள தேவனோடு, வல்லமையுள்ள தேவனோடு இருக்க போகிறது. மறுபுறம் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இல்லை என்று சொன்னால் இரண்டாம் மரணம் நம்மை சந்திக்கப் போகிறது. அந்த இரண்டாம் மரணத்திற்கு அப்புறம் நாம் சமாதானமாய் இருக்க போவதில்லை. வேதனையோடு இருக்க போகிறோம், கண்ணீரோடு இருக்க போகிறோம். வேதம் கூறுகிறது, அங்கு புலங்கலும் புலம்பலும் பற்கடிப்பும் இருக்கிறது என்று. அவ்வளவு ஆதங்கம். இந்த நரகத்திற்கு நான் வந்து விட்டேனே, பரலோக பாக்கியத்தை இழந்து விட்டேனே, எத்தனையோ தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள் இதை குறித்து எனக்கு இந்த பூமியில் சொன்ன பொழுது அவை எல்லாவற்றையும் ஏசாவை போல நான் அசட்டை பண்ணி போனேனே என்று சொல்லி ஒரு ஆதங்கத்தினால் பற்களை கடித்து கொண்டு வேதனையோடு இருளிலும் பூச்சி சாகாமலும் அக்கினி அவியாமலும் வேதனையோடு நாம் புலம்புகிற அந்த வாழ்க்கை வேண்டாம் என்றுதான் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார். இன்றைக்கு அவருடைய இரத்தத்தினால் நீங்கள் கழுவப்படுவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. உங்களுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்புவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இல்லாத பட்சத்தில் உங்கள் பாவங்களை நீங்கள் அதிகமாக்குவீர்கள் என்று சொன்னால், உங்கள் அக்கிரமங்களிலே நீங்கள் அதிகமாவீர்கள், பெருகுவீர்கள் என்று சொன்னால், ஞாபக புஸ்தகத்திலே எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. நியாய தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு இரண்டாம் மரணம் சம்பவித்துவிடும். அங்கே உங்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பி பரலோக வாழ்வை, நித்திய வாழ்வை, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீர்களா? மரணத்திற்கு, இரண்டாம் மரணத்திற்கு தப்புவீர்களாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.